Pharambara Ppokkisham நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நம்மள நிறைய பேருக்கு ருத்ராட்சம் அணியலாமா வேண்டாமா அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்கும். பெண்கள் ருத்ராட்சம் அணியலாமா, இல்லை எல்லோரும் அணிவதற்கு உகந்தது தானா ருத்ராட்சம் அப்படின்னு இருக்கும். இல்லை எப்போல்லாம் நான் கழட்டி வச்சிடணும், அசைவ உணவுகள் சாப்பிடும் பொழுது நான் கழட்டி வச்சிடணுமா அப்படின்னு நிறைய கேள்விகள் இருக்கும். இதற்கு சிவபுராணம் என்ன சொல்லுது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அதுவும் சிவபுராணத்துல சிவபெருமானே சொல்வதாகத்தான் நம்மளுடைய புராணம் சொல்லுது. அப்போ சிவபெருமான் சொல்லும் பொழுது, அடியவர்களுக்கு அருள வேண்டி மங்களங்களை தரும் மகேஸ்வரியே, உன்மேல் கொண்ட அன்பினால் நான் இதை கூறுகிறேன் அப்படின்னு சொல்லுவார். அம்பிகை பராசக்தி பரமேஸ்வரி எது சொன்னாலும் அம்பாள் நமக்கு அனைத்து விதமான மங்களங்களையும் நல்லதையும் ஐஸ்வர்யங்களையும் தருபவள் அப்படின்னு நம்புகிறோம் இல்லையா? அப்போ சிவபெருமான் சொல்றாரு, அடியவர்களுக்கு உதவ வேண்டி, அடியவர்களுக்கு அருள வேண்டி உன்மேல் கொண்ட அன்பினால் நான் இதை கூறுகிறேன் அப்படின்னு சொல்றாரு. அப்போ அவர் சொல்லும் பொழுது சிவபெருமான் சொல்றாரு, தேவ வருடங்கள் ஆயிரக்கணக்கான வருடங்கள் நான் தவம் இருந்தேன், கண்கள் மூடி நான் தவம் இருந்தேன். அதன் பிறகு ஏதோ ஒரு உந்துதலின் காரணமாக நான் கண்ணை திறக்கும் பொழுது என் கண்களில் இருந்து கண்ணீர் துளிகள் விழுந்தது அப்படின்னு சொல்றாரு. சிவபெருமானின் கண்ணில் இருந்து விழுந்த கண்ணீர் துளிகள் இரண்டு ருத்ராட்ச மரமாக மாறியது அப்படின்னு சிவபெருமான் சொல்றாரு. அவர் என்ன சொல்றாரு, அடியவர்களுக்கு அருள்வதற்காகத்தான் என்னுடைய கண்ணீர் துளிகள் தாவரமாக மாறிடுச்சோ அப்படின்னு பார்வதி தேவி கிட்ட அவர் சொல்றாரு. அப்ப இந்த இரண்டு மரங்களில் இருந்து வந்த ருத்ராட்சங்களை அவர் மகாவிஷ்ணுவிற்கும் மற்ற தேவர்களுக்கும் நான்கு வகையான தேவர்களுக்கும் அவர் கொடுத்தாரு அப்படி சொல்லுவாங்க. அப்ப இந்த மரங்கள் சில குறிப்பிட்ட இடங்களில் நல்லா வளர்ந்துச்சு. இந்த இரண்டு ருத்ராட்ச மரங்களின் வேர்களும் பல இடங்களில் பரவி இருந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் நம்ம புராணம் சொல்லுதுங்க. அதனாலதான் நம்ம ஸ்பெசிஃபிக்கா முக்தியை தருவதற்காக அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு குறிப்பிட்ட ஒரு ஏழு இடங்களை சொல்லுவாங்க. அந்த குறிப்பிட்ட ஏழு இடங்கள்ல காசி, காஞ்சிபுரம் இதெல்லாம் வரும். அப்போ இந்த ருத்ராட்சம் எவ்வளவு புனிதமானது பாருங்களேன். சைவத்தில் இருப்பவர்களுக்கு மட்டும் இல்லைங்க, எந்நாட்டவர்க்கும் இறைவன் இல்லையா? தென்னாட்டவருக்கு சிவனே நம்மளுக்கு கதி அவர் தான்.
அப்ப சிவபெருமானுடைய கண்ணீர் துளிகள் தான் ருத்ராட்சம் அப்படின்னா அது எவ்வளவு மகிமை வாய்ந்தது, புண்ணியத்தை தரக்கூடியது. மேலும் சிவபெருமான் சொல்றாரு, ருத்ராட்சத்தை கண்ணால் பார்ப்பதும் கையால் தொடுவதும் அதை கையில் வைத்து கொண்டு பூஜை செய்வதும் மிகப்பெரிய புண்ணியத்தை தரும், பாவங்களை அழிக்க வல்லது, பாவங்களை கரைக்க வல்லது அப்படின்னு சொல்லி சிவபெருமான் அன்னை பார்வதி கிட்ட சொல்றாரு. அப்போ எவ்வளவு மகிமை வாய்ந்த இந்த ருத்ராட்சம் மனிதர்கள் அனைவரும் அணிய தகுந்தது அப்படின்னு சொல்றாரு. பெண்கள் எந்த நேரமும் அணியலாம் அப்படின்னு சொல்லி சிவபெருமான் சொன்னதாக தான் சிவபுராணம் நம்மளுக்கு சொல்லுது. வாய்ப்பு இருக்கிறவங்க சிவபுராணம் படிச்சு பாருங்க, ருத்ராட்சத்தின் மகிமைகளை நம்ம நிறைய தெரிஞ்சுக்கலாம். அப்போ இவ்வளவு மகிமை வாய்ந்த ருத்ராட்சத்தை அணிவதால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா, ருத்ராட்சம் இருக்கக்கூடிய இடங்களில் புண்ணியம் சேரும், மகாலட்சுமி நிரந்தரமாக தங்கி இருப்பாள், அவர்களின் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ மேலும் சொல்லும் பொழுது இந்த ருத்ராட்சம் நான்கு வகையான ருத்ராட்சங்கள் இருக்கு அப்படின்னு இன்னும் டீட்டெயிலாக அது போகும். ஆனால் நமக்கு தெரிய வேண்டியது ருத்ராட்சத்தை நாம் எந்த நேரமும் அணியலாம். இப்போ சிலருக்கு நமக்கு சந்தேகம் வருது, நான் நான்வெஜ் சாப்பிடும் பொழுது ருத்ராட்சம் இருந்தால் எனக்கு மனசுக்கு என்னவோ போல இருக்கு அப்படின்னு சொன்னால் அந்த நேரம் கழட்டி வச்சிடலாங்க, எந்த தவறும் இல்லை. ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்த வீட்டுக்கு நம்ம போகிறோம், அந்த நிகழ்ச்சிகளை கலந்துக்கிறோம் அப்படின்னா ருத்ராட்சம் அணிவதை தவிர்த்துடுறாங்க. தவிர்க்கணும் அப்படின்னு நம்மளுடைய எது எது யாரும் சொல்லலை, ஆனால் உங்களுடைய மனசுக்கு தவிர்க்கணும்னு தோணுச்சு அப்படின்னா தவிர்க்கலாம். மேலும் அப்போ எத்தனை முக ருத்ராட்சம் நம்ம அணியணும் அப்படின்னு நம்மளுக்கு அடுத்த கேள்வி வரும் இல்லையா? மொத்தம் எத்தனை முக ருத்ராட்சம் அணியறது, எங்கே அணியணும், என்ன ஏதாவது மந்திரம் இருக்கா ருத்ராட்சம் அணியும் பொழுது சொல்வதற்கு அப்படின்னு ஏதாவது மந்திரம் இருக்கா அப்படின்னு நம்மளுக்கு தோணும். ருத்ராட்சம் நெல்லிக்காய் அளவு உள்ள ருத்ராட்சம் அணிவது சிறப்பு அப்படின்னு புராணம் சொல்லுது. அப்போ மேலும் சொல்லும்போது சொல்றாங்க, இன்னும் சிறிதாக இருந்தாலும் குன்றின் மனை அளவு சிறிதாக இருந்தாலும் அது மிகவும் சிறந்தது அப்படின்னு சிவபுராணம் சொல்லுது. அப்போ இந்த ருத்ராட்சத்தை எத்தனை முகம் ருத்ராட்சம் நான் அணிய வேண்டும் அப்படின்னா, நிறைய முக ருத்ராட்சம் இருக்கு, நம்ம எல்லாரும் தெரிஞ்சிருக்கோம் இல்லையா, நம்ம எல்லாரும் பார்த்துருப்போம். அப்போ ஒரு முக ருத்ராட்சம் யார் அணிய வேண்டும், இல்லைன்னா ஒரு முக ருத்ராட்சம் யாருக்கு, ரெண்டு முக ருத்ராட்சம் எது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஒரு முக ருத்ராட்சம் என்பது ஒரு முக ருத்ராட்சம் என்பது சிவஸ்வரூபமாகவே பார்க்கப்படுது. அது நமக்கு போக மோட்சத்தை தரக்கூடியது. ஒரு முக ருத்ராட்சம் சிவஸ்வரூபமாக பார்க்கப்படுவது நமக்கு போக மோட்சத்தை தரக்கூடியது. ரெண்டு முக ருத்ராட்சம் அது தேவ தேவனுடைய சொரூபமா பார்க்கப்படுது. ரெண்டு முக ருத்ராட்சம் தேவ தேவனுடைய சொரூபமாக பார்க்கப்படுகிறது. நமக்கு தேவையான அனைத்து நலன்களையும் தரக்கூடியது ரெண்டு முக ருத்ராட்சம்னு புராணம் சொல்லுதுங்க. அது மட்டும் இல்லை, பசுவை கொன்ற பாவம் கூட போவதற்கு வாய்ப்பு இருக்கு ரெண்டு முக ருத்ராட்சம் அணிவதால் அப்படின்னு சொல்றாங்க. மூன்று முக ருத்ராட்சம் எந்த காரியம் எடுத்தாலும் அந்த காரியம் நிறைவேறும் மூன்று முக ருத்ராட்சம் அணிந்தால். அப்ப நான்கு முக ருத்ராட்சம் பிரம்மருடைய சொரூபமாக பார்க்கப்படுவதால் அப்போ நமக்கு அறம், பொருள், வீடு, இன்பம் சொல்லுவோம் இல்லையா, நான்கு வகையான இன்பங்களையும் தரக்கூடியது நான்கு முக ருத்ராட்சம். ஐந்து முக ருத்ராட்சம் நாம் எல்லோருமே எப்பவுமே அணியக்கூடியது. நாம் எப்போ கோவிலுக்கு போனாலும் நமக்கு மிக எளிதாக கிடைக்கக்கூடியது ஐந்து முக ருத்ராட்சம். இப்போ ஐந்து முக ருத்ராட்சம் காலாக்னி ருத்ரனுடைய சொரூபமாக பார்க்கப்படுகிறது. இது நமக்கு முக்தியை தரக்கூடியது. நம்மளுடைய விருப்பங்கள் ஏதாவது இருந்தால் அதை நிறைவேற்றி தரக்கூடிய சக்தி இந்த ஐந்து முக ருத்ராட்சத்திற்கு உள்ளது. அப்போ நம்ம நிறைய பேர் இந்த பூமியில மனிதர்கள் நாம் நிறைய விருப்பங்களோட தான் வாழுறோம் இல்லையா? நமக்கு தேவைகளும் ஆசைகளும் நிறைய இருக்கிறதுனால நாம் நிறைய பேர் ஐந்து முக ருத்ராட்சம் அணியிறோம். ஆறு முக ருத்ராட்சம் அப்படின்னாலே தெரியும் முருகனுடைய சொரூபம். அதை வலது கையில் அணிவது மிகவும் சிறப்பு அப்படின்னு சொல்றாங்க. ஆறுமுக ருத்ராட்சத்தை வலது கையில் அணிந்தால் பாவம் தொலையும் அப்படின்னு புராணம் சொல்லுது. ஏழு முக ருத்ராட்சம். ஏழு முக ருத்ராட்சம் மன்மதனின் சொரூபமாக பார்க்கப்படுவதால் நமக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களையும் தரும், நம்மை மிகவும் செல்வந்தராக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ எட்டு முக ருத்ராட்சம் பைரவர், எட்டு மூர்த்திகளும் சேர்ந்த பைரவரின் சொரூபமாக எட்டு முக ருத்ராட்சம் பார்க்கப்படுகிறது. அந்த எட்டு முக ருத்ராட்சத்தை அணிவதால் நமக்கு நீண்ட ஆயுள் கிடைக்கும் அப்படின்னு புராணம் சொல்லுது. ஒன்பது முக ருத்ராட்சம் ஒன்பது துர்கைக்கானது அப்படி சொல்லுவாங்க. இன்னொருத்தர் சொல்லுவாங்க, அஷ்ட பைரவர்களுடன் சேர்ந்து கபில ரிஷியும் சேர்ந்ததால ஒன்பது முக ருத்ராட்சம் அணிவது மிகவும் சிறப்பு அப்படி சொல்லுவாங்க. இது எல்லாமே நம்மளுடைய புராணம் சொல்லுது. இடது கையில் ஒன்பது முக ருத்ராட்சத்தை அணிந்தால் உயர்ந்த செல்வம் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. பத்து முக ருத்ராட்சம் ஸ்ரீமன் நாராயணனுக்கானது.
பத்து முக ருத்ராட்சத்தை அணிந்தால் நம்முடைய விருப்பங்கள் எதுவாக இருந்தாலும் நிறைவேற்றி தரக்கூடிய சக்தி பத்து முக ருத்ராட்சத்திற்கு உண்டு. பதினோரு முக ருத்ராட்சம் அதுவும் ருத்ரன் சொரூபமாக பார்க்கப்படுவதால் எந்த வேலை செய்தாலும் எங்கு போனாலும் நமக்கு அனைத்திலும் வெற்றியை தேடித்தரும், வெற்றியே கிடைக்கும் அப்படின்னு நம்பப்படுதுங்க. பன்னெண்டு முகம்லாம் தலையில் அணிவாங்க. அப்போ பன்னெண்டு முக ருத்ராட்சத்தை தலையில் அணிவதால் பன்னெண்டு ஆதித்யர்கள் நம்மளுக்கு வாசம் செய்வாங்க. அதனால் நமக்கு மிகுந்த அருளும் பொருளும் கிடைக்கும் அப்படின்னு நம்பப்படுது. பதிமூன்று முக ருத்ராட்சம் வசுவே தேவர்களை குறிப்பதாக இருப்பதால் நமக்கு அனைத்து விதமான சௌபாக்கியங்களையும் தரவல்லது. அனைத்து வித சௌபாக்கியங்களும் அப்படின்னா நமக்கு தேவையான எல்லா மங்களங்களும் கிடைத்துவிடும் அப்படின்றது புராணத்தினுடைய கூற்று. பதினான்கு முக ருத்ராட்சம் அப்படின்றது சிவனே பரமசிவனே அப்படின்னு நம்ம பார்க்கப்படுதுங்க. பதினான்கு முக ருத்ராட்சம் சாட்சாத் சிவபெருமானின் சொரூபமே என்பதால் நம்முடைய அனைத்து விதமான பாவங்களும் தீயில் போட்ட தூசு போல பொசுங்கிவிடும் அப்படின்னு நம்மளுடைய சிவபுராணம் சொல்லுது. அப்போ எந்த முக ருத்ராட்சம் அணிந்தாலும் அது சிறப்பு தான். ருத்ராட்சம் அணிவதே மிகவும் சிறப்புன்னு முதல்ல சொல்லிட்டாங்க. ருத்ராட்சத்தை காண்பதும் கையால் தொடுவதும் வைத்து பூஜை செய்வதும் அணிவதும் மிகவும் சிறப்பானது, சைவர்களுக்கானது, நமக்கானது அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இந்த ருத்ராட்சங்களை அணிவதற்கு அப்படின்னு சில மந்திரங்கள் உண்டு. எந்த முக ருத்ராட்சம் நாம அணிகிறோமோ அந்த முக ருத்ராட்சத்திற்கு என்று புராணம் நமக்கு சில மந்திரங்களை சொல்லி கொடுத்துருக்கு. நம்ம உங்கள ருத்ராட்சம் ஐந்து முக ருத்ராட்சம் யார் வேண்டுமானாலும் அணியலாம் அப்படி சொல்லுவாங்க. இல்லை சில குறிப்பிட்ட காரணங்களுக்காக சில குறிப்பிட்ட முக ருத்ராட்சங்களை அணியும் பொழுது உங்களுக்கு குருவாக இருக்கக்கூடியவரோ சைவ அடியார்கள் எவரையாவது நீங்கள் சந்தித்து நான் எந்த முக ருத்ராட்சம் போடணும், அப்போ நான் எந்த மந்திரம் சொல்லணும் அப்படின்னா நிச்சயமாக நமக்கு அடியார்களுக்கும் அடியவரான சிவபெருமானுக்கு தொண்டு செய்யக்கூடிய நம்முடைய சிவனடியார்கள் நமக்கு மேலும் விளக்கி தருவார்கள். இந்த ருத்ராட்சம் என்பது சிவலிங்கத்தின் வடிவமே அப்படின்னு பார்க்கப்படுவதால் மிகவும் சிறப்பானது, மங்களமானது. ருத்ராட்சம் அணிவது நமக்கும் நம் சந்ததியினருக்கும் புண்ணியத்தை தரக்கூடியது, பாவங்களை கரைக்கக்கூடியது. இந்த அற்புதமான வாய்ப்பை தந்தருளிய இயற்கைக்கும் மலர்களுக்கும் என்னுடைய அனைத்து குருமார்களுக்கும் நன்றிகள்.